நம்ம எல்லாருக்குமே தெரியும், super star rajinikanth நடித்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இப்போது அதெல்லாம் பத்த மாட்டேங்குது. நம்ம டூ கே கிட்ஸுக்கு ஏகப்பட்ட கமர்ஷியல் எலமெண்ட்ஸ்லாம் உள்ளே வேணும். rajini படம்னாவே கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் தான் இருக்கும். ஆனாலும் கூட அதெல்லாம் அப்பத்த காலம், பாட்ஷா படையப்பா அதெல்லாம் ஒரு காலம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அன்லிமிட்டெட் வயலன்ஸ் வேணும், அல்ல அல்ல குறையாத கிளாமர் வேணும் அப்படிங்கிறது தான் இப்போதைய ட்ரெண்டு. ஸோ இந்த ஒரு ஏழு எட்டு வருடமாக வரக்கூடிய படங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ரஜினியும் கமர்ஷியல்னு வந்துட்டா எதுலையுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். அதாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம nelson இயக்கிய jailer படத்தில் பார்த்தீங்கன்னா tamanna விட்டு ஒரு பாட்டுக்கு படுபடு பயங்கரமான ஒரு கிளாமராக ஒரு சாங் வச்சாங்க. காவாலா அப்படிங்கிற சாங் வந்து வேற லெவலில் ஹிட் ஆகி tamannaவே அந்த பாட்டின் மூலம் மிகப்பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க. மறுபடியும் ஒரு ரவுண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஹிட் அந்த சாங்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த சாங் ஹிட் ஆனதால் rajini அவர்கள் இந்த அடுத்த படத்தில் கம்முன்னு இருப்பாரா? ஸோ இப்போ coolie படத்துலையும் அதே ஸ்டைலில் ஒரு சாங் வேணும், ரசிகர்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்து தான் pooja hegde வந்து கமிட் பண்ணாங்க. அந்த சாங்கும் போயிட்டுருக்கு. ஆனால் இதில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, காவாலா சாங்கில் எப்படி ரஜினியும் tamannaவும் சேர்ந்து ஆடவே இல்லையோ அதே மாதிரி தான் இந்த pooja hegde சாங்லையும் ரஜினிக்கு வேலையே இல்லைங்கிறாங்க. ஏன்னா இந்த சாங்கை கூட சேர்ந்து ஆடுறது pooja hegde கூட நம்ம நாகர்ஜுனா அவர்கள் தான். ஸோ அவர் வந்து இந்த படத்தில் மிக முக்கியமான இன்னொரு ஹீரோவை நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அவரும் pooja ஹெக்டேவும் சேர்ந்து ஆடுற அந்த சாங் வேற லெவலில் தெறி ஹிட் ஆகுங்கிறாங்க. அதே சமயத்தில் rajini அவர்கள் இந்த சாங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு துப்பறியும் நடவடிக்கையில் பேக்ரவுண்டில் வந்து ஈடுபட்டிருக்க மாதிரியான காட்சியையும் நம்ம lokesh kanagaraj அவர்கள் ஷூட் பண்ணிட்டு இருந்தாராம். ஸோ அங்கே எப்படி ஜெயிலரில் துப்பறியறதுக்காக வந்த துப்பறியனா ஒரு போலீஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, எதா இருந்தாலும் வில்லனோட இடத்தை நோட்டம் விடக்கூடிய அந்த ஒரு தருணம். ஸோ அதுதான் அந்த காவாலா சாங்லையும் நடந்துச்சு. இப்போ அதே ஸ்டைலில் அதே சுச்சுவேஷனில் இப்போ இந்த coolie படத்துலையும் அதான் நடந்துட்டு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த சாங் காவாலா சாங்கை விட தூக்கி சாப்பிடுதா, வேற லெவலில் ஹிட் ஆகுதா இல்லையா என்று.